அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் முதல் அதிகாரம் பதினாறாவது இறை வார்த்தையின் மூன்றாவது வரி. முதலில் யூதருக்கும் அடுத்து கிரேக்கருக்கும், அதாவது நற்செய்தியை நம்பும் ஒவ்வொருவருக்கும் அந்த மீட்பு உண்டு என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். நற்செய்தி என்ற அந்த வார்த்தையானது இயேசுவை குறிப்பதாக புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் முதல் அதிகாரம் மூன்றாம் இறை வார்த்தையை நமக்கு சொல்லுகிறது. நற்செய்தி என்ற வார்த்தை இயேசு கிறிஸ்துவை குறிப்பதால் நற்செய்தியை நம்பும் அனைவருக்கும் மீட்பு உண்டு என்று புனித பவுல் இங்கு சொல்லும் போது இயேசு கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை கொள்ளும் எல்லா மக்களும் மீட்பு பெறுவர், இயேசு கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை கொள்ளும் எல்லா மக்களுக்கும் மீட்பு உண்டு என்ற கருத்தை தான் புனித பவுல் இங்கு அழகாக வலியுறுத்தி சொல்லுகிறார். இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக புனித பவுல் இரண்டு கருத்துக்களை நமக்கு சொல்லுகிறார். முதலாவதாக, மீட்பு என்பது ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கு மட்டும் சொந்தமான ஒன்று அல்ல. மீட்பு என்பது ஒரு குறிப்பிட்ட இனத்துக்கு மட்டும் சொந்தமான ஒன்று அல்ல. மாறாக மீட்பு என்பது எல்லா மக்களுக்கும் சொந்தமான ஒன்று. ரட்சிப்பு என்பது எல்லா மக்களுக்கும் உரியது என்று இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக புனித பவுல் நமக்கு முதல் கருத்தை சொல்லுகிறார். இரண்டாவதாக, இயேசு கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை கொள்ளும் எல்லா மக்களும் மீட்பு பெறுவர் என்று இரண்டாவது கருத்தை புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக நமக்கு எடுத்து சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்து அனைவரின் மீட்புக்காக தம்மையே பலியாக தந்தார் என்று புனித பவுல் தீமோத்தேயுவுக்கு எழுதிய முதல் திருமுகம் இரண்டாம் அதிகாரம் ஆறாம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. எல்லா மக்களுடைய மீட்புக்காக என் உயிரை கொடுப்பதற்காகத்தான் இந்த உலகிற்கு நான் வந்தேன் என்று ஆண்டவர் இயேசு சொல்வதாக புனித மார்க்கு எழுதிய நற்செய்தி பத்தாம் அதிகாரம் நாற்பத்தி ஐந்தாம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. இவ்வாறு எல்லா மக்களுடைய மீட்புக்காக இயேசு தன்னையே பலியாக தந்ததால் மீட்பு என்பது எல்லா மக்களுக்கும் சொந்தமான ஒன்று, மீட்பு என்பது எல்லா மக்களுக்கும் உரிய ஒன்று என்று அழகான கருத்தை புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக நமக்கு முதலாவதாக எடுத்துச் சொல்லுகிறார். இரண்டாவதாக, இயேசு கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை கொள்ளும் அனைவருக்கும் மீட்பு உண்டு என்று புனித பவுல் இங்கு சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை கொள்ளும் அனைவரும் மீட்பு பெற்று நிலைவாழ்வை பெற்றுக் கொள்வர் என்று புனித யோவான் எழுதிய நற்செய்தி மூன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் இறை வார்த்தையை நமக்கு சொல்லுகிறது.
எனவேதான் புனித பவுல் இங்கு சொல்லுகிறார், இயேசுவே மெசியா, இயேசுவே கடவுளின் மகன் என்று இயேசுவின் மீது நம்பிக்கை கொள்ளும் அனைவருக்கும் அந்த மீட்பு உண்டு என்று புனித பவுல் இங்கு அழகாக சொல்லுகிறார். புனித லூக்கா எழுதிய நற்செய்தி இருபத்தி மூன்றாம் அதிகாரத்தில் ஒரு அழகான நிகழ்ச்சியை நாம் பார்க்கிறோம். இயேசுவை சிலுவையில் அறைந்த போது இயேசுவுக்கு வலப்புறமும் இடப்புறமுமாக இரு குற்றவாளிகளை சிலுவையில் அறைகிறார்கள். அப்பொழுது ஒரு குற்றவாளி இயேசுவை பழித்துரைக்கிறார், இயேசுவை ஏளனமாக பேசுகிறார். நீயும் மெசியாதானே, உன்னையும் எங்களையும் காப்பாற்று என்று சொல்லி இயேசுவை பழித்துரைப்பதாக புனித லூக்கா எழுதிய நற்செய்தி இருபத்தி மூன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. ஆனால் மற்றொரு குற்றவாளி இயேசுவை மெசியாவாக ஏற்றுக்கொண்டு, இயேசுவே நீர் ஆட்சி உரிமை பெற்று வரும்போது என்னை நினைவில் கொள்ளும் என்று கூறும் போது இயேசு அந்த குற்றவாளியை பார்த்து, இன்றே என்னோடு நீ பேரின்ப வீட்டில் இருப்பாய் என்று சொல்வதாக புனித லூக்கா எழுதிய நற்செய்தி இருபத்தி மூன்றாம் அதிகாரம் நாற்பத்தி மூன்றாம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. சிலுவையில் அறையப்பட்ட இரு குற்றவாளிகளில் ஒருவர் இயேசுவை மெசியாவாக ஏற்றுக்கொள்ளவில்லை. எனவே அவர் அந்த மீட்பை பெற தவறுகிறார். ஆனால் மற்றொரு குற்றவாளி இயேசுவை மெசியாவாக ஏற்றுக்கொண்டு இயேசுவின் மீது நம்பிக்கை கொண்டு இயேசுவை அணுகி, இயேசுவே நீர் ஆட்சி உரிமையில் வரும்போது என்னை நினைவில் கொள்ளும் என்று சொன்ன உடனே இயேசுவை மெசியாவாக ஏற்றுக்கொண்ட அந்த குற்றவாளிக்கு இயேசு மீட்பை தந்து அவரும் நிலை வாழ்வை பெற்றுக் கொள்ளும்படி செய்கிறார். ஆம் அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, எனவேதான் புனித பவுல் இயேசுவின் மீது நம்பிக்கை கொள்ளும் எல்லா மக்களுக்கும் அந்த மீட்பு உண்டு என்று இங்கு அழகாக சொல்லுகிறார். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு கொடுக்க விரும்புகிற அழகான ஆவிக்குரிய சிந்தனைகள். இயேசுவே மெசியா, இயேசுவே கடவுளின் மகன் என்று இயேசுவின் மீது நம்பிக்கை கொண்ட நாம் அந்த இயேசுவோடு இணைந்து வாழும் போது அந்த இயேசு நமக்கும் அந்த நிலை வாழ்வை பரிசாக தருவார். எனவே இயேசுவின் மீது நம்பிக்கை கொண்ட நாம் இயேசுவோடு இணைந்து வாழ்வோம், இயேசுவோடு ஒன்றித்து வாழ்வோம், இயேசுவின் கட்டளைகளை கடைபிடித்து வாழ்வோம். அப்பொழுது பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் நமக்கு பரிசாக தருவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்லுவோம். மக்களை, எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் உம்முடைய உயிருள்ள வார்த்தைகளை எங்களுக்கு உணவாக கொடுத்தீரே அப்பா, நன்றி சொல்லுகிறோம். இயேசுவே மெஸ்ஸியா, இயேசுவே கடவுளின் மகன், இயேசுவே மீட்பர் என்று இயேசுவின் மீது நம்பிக்கை கொண்டு இயேசுவோடு இணைந்து நாங்கள் வாழ்கிற போது அப்பா பிதாவே, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற ஒவ்வொரு மக்களையும் அவர்கள் குடும்பத்தையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் ஆசீர்வதிப்பீராக. இந்த இறை செய்தியை கேட்கிற அனைத்து மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் ஆசீர்வதித்து இந்த நாளில் இவர்கள் தேவைகளை நிறைவாக சந்தித்து இந்த நாள் முழுவதும் இவர்கள் மன மகிழ்ச்சியோடும் மன நிறைவோடும் மன அமைதியோடும் நலமோடும் வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.